வீடியோ போட்டீங்க, எல்லாரும் பார்த்தாங்க, ட்ரெண்ட் ஆச்சு, இது நடக்கிறது தான். ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆக்டிங் நாங்க ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதனாலதான் இவ்வளவு மனசுல நம்ம பதிஞ்சிருக்கோம்.
சரிங்க, ட்ரோலும் நான் நடிகை அதான் பண்றேன்னு சொல்றீங்க, ட்ரோலும் பண்றாங்க.
இல்ல அது இல்ல மேடம், மக்கள் மத்தியில அந்த ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவங்க மறக்க மாட்டேங்கிறாங்க.
ஆக்டிங் பிடிச்சிருச்சு. எந்த சேனல்லையுமே இதை கேட்டிருக்காங்களான்னு தெரியல, பட் நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். என்னன்னா, எவ்வளவோ இடத்துல போய் நீங்க இன்டர்வியூஸ் கொடுக்குறீங்க, என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களை பாக்குறாங்க? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட கண்டென்ட்டுக்காக உங்களை யூஸ் பண்றாங்களா, இல்ல உங்களை அவங்களும் ட்ரோல் பண்றாங்களா, இல்ல அவங்களோட லைக்ஸ் வியூஸ்க்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிற நினைக்கிறாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
குறுகிய காலகட்டத்துல எல்லா பக்கமும் உலக அளவுல ரீச் ஆயிருக்கு. இவரை எடுத்து போட்டா வியூஸ் நல்லா போகும். எனக்கு வந்து விஷ பிரச்சனை இருக்குது மேடம்.
ஒரு பர்டிகுலர் துறையை சார்ந்தவங்க உங்களை டார்கெட் பண்றதாகவும் அவங்க உங்களை வந்து நெகட்டிவா யூஸ் பண்றதாகவும் அது கேஸ் வரைக்கும் போயிருந்தா நான் கேள்விப்பட்டேன். உண்மையா?
Yes madam, police case போய்கிட்டு இருக்கு மேடம். ஷெட்யூல் போட்டு நீ இந்தந்த டைமுக்கு பண்ண, ஏன்னா ஒரு ஆள் பண்றதுல நான் ஒரே ஆளு, அவன் 150 பேர். பட் 150 பேர் இருந்தா என்னால என்னைய அவங்களால சமாளிக்க முடியல.
அது உண்மைதான். இந்த பிரச்சனையெல்லாம் வரது வந்து எது மூலியமா வருதுன்னு நினைக்கிறீங்க?
எங்க துறையில உள்ள ஒரு ஆள் தான் madam.
For example, GP Muthu videos போறது லைக்காக, அதுக்கப்புறமா வந்து சப்ஸ்கிரைபருக்காக, வியூஸ்க்காக. அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து அவங்கள ட்ரோல் பண்ண வீடியோஸை வச்சு அவங்க அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆக்டிங் திறமை மேடம். நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளோட டேலண்ட் மட்டும்தான் எக்ஸ்போஸ் ஆகுது. அதனால மக்கள் மனசுல ரொம்ப ஆழமா நம்ம குடிகொண்டுட்டோம். இது வந்து வேற விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க எந்த நிகழ்ச்சி South Stage in social media stars. Social மீடியால எங்க பார்த்தாலும் இவங்க வீடியோ தாங்க. ட்ரோல்ல இவங்க வீடியோ, கான்ட்ரவர்சியில இவங்க வீடியோ, எங்க பார்த்தாலும் இவங்க இன்டர்வியூ தான். என்ன நடக்குது? சம்மந்தப்பட்ட diwagar கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். diwagar சார், எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. நீங்க வந்து நடிப்பு அரக்கன்னு சொல்றீங்க, நடிப்போட உச்சம். ஆனா சில பேர் ட்ரோல் பண்ணி நடிப்பு கிறுக்கன்னா சொல்றாங்க. இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? இவங்களுக்கு என்னதான் நீங்க இவங்களுக்கு சொல்ல விரும்புறீங்க?
ட்ரோல்ன்றது இருக்கத்தானே மேடம் செய்யும். ஒன்றும் இல்லை, சூப்பர் ஸ்டாரையே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்கிறோம். அவருக்கு எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறப்ப பல வகையான புனைப்பெயர்கள் அவரை திட்டுறவிதமாக போட தான் சொல்கிறாங்க. நெகட்டிவ் ஒன்று ஒரு பக்கம் இருந்து வந்துக்கிட்டே தான் மேடம் இருக்கும். அதை பற்றி நம்ம ஏன் பாதர் பண்ணோம் நான் நினைக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து நடிகர் திலகம், நடிகர் திலகம்ன்றதெல்லாம் நானாக ஆசைப்பட்டு வாங்கின பட்டமே இல்லை மேடம். மக்கள் கொடுத்த பட்டம் தான். குட்டி நடிகர் திலகம், குட்டி சிவாஜி அப்படின்றதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட நம்மளோட நடிப்பையும் நம்மளோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸும் நம்மளோட இதுக்கும் மக்கள் கொடுக்குற ஒரு பற்றம் இது இயற்கையாக வந்தது. எந்த ஒரு இடத்துலையுமே நான் ஃபஸ்ட்டு ப்ரொபகண்டா பண்ணவே இல்லை. மக்கள் என்ன பண்ணுறாங்க, என் நடிப்பை காட்ட காட்ட ஆஹா ஃபயர் வருது. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, மேடம் சிவாஜி கணேசனை விட உங்களோட ஆக்டிங் நல்லா இருக்கு, சிவாஜி கணேசனை விட சில இடங்கள்ல எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ அது வேற லெவலாக இருக்குது. அதை மக்கள் மத்தியில் பார்த்த உடனே நல்லா இருக்குது. அதேமாரி மேடம் சில டயலாக் ஒரிஜினல் டயலாக்லாம் பேசி போட்டிருந்தேன். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னாங்க மேடம். டயலாக் டெலிவரி எனர்ஜி இதில்
சரி, இதெல்லாம் ஓகே. வீடியோ எல்லாம் ட்ரோல் ஆகுது. நீங்க வந்து மதுரையை சேர்ந்தவர். மதுரையிலயோ இல்ல எங்கேயாவது வெளியில போறப்ப diwagar ஐடென்டிஃபை பண்ணி யாராவது வந்து பேசியிருக்காங்களா உங்களோட வீடியோஸை பத்தி?
ஐயோ எத்தனை பேர் மேடம், வாக்கிங் போக முடியல, சாப்பிட போக முடியல, பயங்கரமான ரீச் மேடம். அதான் நான் சொல்லி வரேன்ல, இது வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் மாதிரி மேடம். வாயில சொல்ற வார்த்தைகள் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த லெவல் ரீச் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமான்ற லெவல் ரீச் மேடம். சரியான ரீச். அது மதுரைன்னு இல்லை மேடம். மேடம் பட்டி தொட்டி நம்ம சென்னை வந்தாலுமே நிறைய பேருக்கு சென்னை நினைச்சிட்டு இருக்காங்க. நான் மதுரைன்றதே தெரியாது. சரி கோயம்புத்தூர்ல இன்டர்வியூ கூப்பிட்றாங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு கிராமத்துல போனா அங்கேயும் எல்லா பேரும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
வீடியோ போட்டீங்க, எல்லாரும் பார்த்தாங்க, ஸ்ப்ரெட் ஆச்சு, ஃபைன், ட்ரெண்ட் ஆச்சு, இது நடக்கிறது தான். ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆக்டிங் நாங்க ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதனாலதான் இவ்வளவு மனசுல நம்ம பதிஞ்சிருக்கோம்.
சரிங்க, ட்ரோலும் நான் நடிகை அதான் பண்றேன்னு சொல்றீங்க, ட்ரோலும் பண்றாங்க,
இல்ல அது இல்ல மேடம், மக்கள் மத்தியில அந்த ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவங்க மறக்க மாட்டேங்கிறாங்க.
ஆக்டிங் பிடிச்சிருச்சு
எத்தனையோ வீடியோ பார்ப்பாங்க, எத்தனையோ பேரை பார்ப்பாங்க, மறந்துடுவாங்க. இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, ட்ரெண்டு ட்ரெண்டு. எனக்கு அந்த ட்ரெண்டுன்ற வார்த்தையை பிடிக்கல மேடம்.
ஏங்க. ஆனா மத்தவங்க வீடியோஸ்க்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷனா வந்து எல்லா இடத்துலயும் போயிட்டே இருக்கு. அந்த கன்ஃபியூஷனை இப்ப நான் தீர்க்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
எந்த சேனல்லையுமே இதை கேட்டிருக்காங்களான்னு தெரியல, பட் நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன்.
ம்
என்னன்னா, வீடியோஸ் ட்ரெண்ட் ஆகுறன்றது நடைமுறையில it's happens.
ம் ம்
உங்க வீடியோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு, ட்ரோலும் நடக்கும், இட்ஸ் ஹேப்பன்ஸ், உங்களுதும் ஆச்சு, அது எக்ஸ்ட்ரானடியா இன்னும் நடந்துகிட்டே இருக்கு.
ம் ம் ம்
ஆனா எல்லாருமே உங்களை இன்டர்வியூஸ் கூப்பிடுறாங்க. நீங்க உங்களுக்கே தெரியும், எவ்வளவோ இடத்துல போய் நீங்க இன்டர்வியூஸ் கொடுக்குறீங்க. என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களை பாக்குறாங்க? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட கண்டென்ட்டுக்காக உங்களை யூஸ் பண்றாங்களா, இல்ல உங்களை அவங்களும் ட்ரோல் பண்றாங்களா, இல்ல அவங்களோட லைக்ஸ் வியூஸ்க்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிற நினைக்கிறாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
மேடம் நான் உண்மையான விஷயத்த சொல்ல வரேன். மீடியான்றது ஒரு தனி மனிதனோட புகழை பாடாது மேடம். அவங்க என்ன பண்றாங்க, நம்மளை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க. என்ன ரீசனா மக்கள் ரசிக்கிறாங்க, இவரை எடுத்து போட்டா வியூஸ் நல்லா போகும். அதே சமயத்துல திறமை இருக்கா அப்படின்னு செக் பண்ணி, எனக்கு வந்து விஷ பிரச்சனை நடக்குது மேடம். சீதா தேவிக்கு விஷ பிரச்சனை நடந்த மாதிரி. அதாவது இப்போ எல்லாரும் ஆக்டிங் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிவாங்க. நான் குறுகிய காலகட்டத்தில் எல்லா பக்கமும் உலக அளவில் ரீச் ஆயிருக்கேன். அதாவது இவரை ஒரு படத்தை ஹீரோவா போட்டு எடுத்தா கூட இத்தனை நாள் கண்டிப்பா ஓடும்னு எந்த ஒரு ப்ரொடியூசரும் தைரியமா இறங்கி பண்ணலாம். என்ன ரீசனா மக்கள் செல்வாக்கு இருக்கு. அப்ப மக்கள் மத்தியில நம்மளை கொண்டு போய் ரீச், ஒரு மீடியா ரீச் பண்றாங்கன்னா உங்களுக்கு பல குரல் வருதான் ட்ரை பண்ணி பார்க்கறாங்க, தப்பு இல்லை. நானும் ட்ரை பண்ணி காட்டுறேன், ஆக்டிங் ஸ்கில்ல வெளிப்படுத்தி காட்டுறேன். அந்த வெளிப்படுத்தி காட்டுறப்ப சும்மா போட்டா உங்களுக்கு மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்ட்டு அவங்க என்ன பண்றாங்க, உள்ள கொஞ்சம் ட்ரோலை கொண்டு வர்றாங்க. ட்ரோல்ன்றது மேடம் அதாவது ஒன்றும் இல்லை, சீஃப் மினிஸ்டர் இருக்காரு, அவர் பையனே அவரையும் ட்ரோல் பண்ணி என்னையும் ட்ரோல் பண்ணி ஒன்னா சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. யாருக்கு தான் மேடம் ட்ரோல் இல்லாம இருக்கு? வளர்ச்சி அடைஞ்ச நபருக்கு தான் ட்ரோல் வரும். அப்ப மீடியாவுமே வந்து என்னன்னா, நான் எல்லா மீடியாவுக்கும் வச்சுக்கிறது ஆபாசமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் மேடம். ஏன்னா நம்ம வந்து பேசிக்காக ஒரு ப்ரொஃபஷனல், நம்ம அவ்வளோ கடமை கட்டுப்பாடு கண்ணியம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் மேடம். எனக்கெல்லாம் வந்து மேடம் லேடிஸ் பேஷண்ட் தான் அதிகமாக என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஒருத்தர்லாம் வர்றாரு மேடம் ட்ரீட்மெண்ட்டுக்கு, ஒய்ஃபு எங்கேஜ் சார், ஃபீமேல் ஃபிசியோதெரப்பி டாக்டர் தான் வேணும் அப்படின்னாங்க. அப்புறம் டக்குன்னு நீங்கள் வாங்க அப்படின்ட்டாரு. என்ன சார் ஃபீமேல் தான் வேணும்னு கேட்டீங்க, அப்புறம் என்னையும் வர சொல்லிட்டீங்களா சார், உங்க முகத்தை பார்த்தாலே நல்ல குணமாக இருக்குது. ஸோ எவ்வளவு நம்புறாங்கன்னு பாருங்க. அந்த யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறப்ப நான் அதை தான் எதிர்பார்க்குறேன். ஏதாவது ஒரு சில சேனல்கள் அந்த டபுள் மீனிங்கில் பேசியோ ஆபாசமோ பண்ணிடக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது, அநாகரிகமாக இருக்கக்கூடாதுன்னு போட்டுறேன். மற்றபடி ட்ரோல் பண்ணுறியா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சூர்யா சார் சீன்ஸ்லாம் நான் நிறைய பண்ணியிருப்பேன். அதில் என்ன பண்ணுவாங்க, இது ஒரிஜினல் செருப்பு, இது பிஞ்ச செருப்புன்னுவாங்க. அது கூட ஓகே, ட்ரோல் பண்ணுறாங்கன்னு வைங்களே, அது ஒரு தப்பு கிடையாது. அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம ஒரு லெவலுக்கு மேலே போனதுக்கப்புறமே ஆக்டர்ஸே ட்ரோல் பண்ண தான் செய்கிறாங்க மேடம்.
இல்ல இப்ப உங்க வீடியோஸ் இன்னுமே நிறைய ட்ரோல் ஆயிட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க அதுல இருக்க பாசிட்டிவ் மட்டும் தான் இது வரைக்கும் நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க. அதுல இருக்க நெகட்டிவ் ட்ரோல்ஸை நீங்க எடுத்துக்கிறது இல்ல.
பாசிட்டிவ் தான் மேடம் அதிகம், பாசிட்டிவ் தான் நம்மளுக்கு அதிகம். எல்லா வீடியோ ட்ரோல், எத்தனை பேர் என்னை ட்ரோல் பண்ண மாட்டான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கான்னு நினைப்பீங்க? எத்தனை பேர் அப்படி ஏங்குவாங்க? எல்லாருக்கும் கிடைக்காத ஒன்று ட்ரோல் மீன்ஸ் வந்து மேடம், அது வந்து ஒரு கொலை குற்றம் இல்லைல்ல, கிண்டல் பண்ணி தான் போடுறானே தவிர அதையும் அநாகரிகமாக போடுவாங்க மேடம். பொறாமை கலந்த ட்ரோலில், அதாவது இவர் நல்லா ஃபெமிலியராக இருக்கார், இவரோட ஆக்டிங் நல்லா இருக்குது, இதை ட்ரோல் பண்ணால் நிறைய கிடைக்கும், நிறைய வியூஸ் கிடைக்கும்னு ஒருத்தர் எடுத்து போடுவான். ஒரு சில பேர் பொறாமையில் ட்ரோல் போடுவான். என்னடா இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரையும் விட்டுட்டு இவனை போய் எடுத்து இன்டர்வியூ எடுத்து போடுறாங்களே, இவர்கிட்ட அப்படி என்ன இருக்கு அப்படின்னு போடுறான். அவங்களுக்குலாம் கெட்ட பேர் மட்டும் தான் மிஞ்சும். ஏன்னா ஆக்டிங் இவர் எப்படி எவ்வளோ சூப்பராக பண்ணுறான்றது மக்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ட்ரோல் பண்ணி போடுறவனுக்கு அவனுக்கு தான் அது கெடுதலே தவிர நம்மளுக்கு ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு தான் அது மைனஸ் ஆகும். மக்கள்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது மேடம். அந்த மனுஷன் எவ்வளோ சூப்பராக நடிக்கிறாரு, இப்போ அடுத்தவனை குறை சொல்லி இவன் ஹீரோவாக பார்க்குறான், இவனை மக்கள் வந்து ஜீரோ தான் ஆக்குவாங்க.
சரி,
அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். ஏன்னா என்கிட்ட மனசு நொந்து ஒரு பையன் பேசினான், இதெல்லாம் ஒரு நடிப்பா, இவரெல்லாம் ஒரு ஆளாக நான் எடுத்து போட்டிருந்தேனே, வியூஸ் நல்லா போச்சு, ஒரு 10 கமெண்ட் எனக்கு பாசிட்டிவாக அந்த மாதிரி இருந்துச்சு, நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப கேவலமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கனே, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு, சாரின்னு ஒரு பையனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன்னிப்பு கேட்டு போனான். ஆனால் அதுதான் உண்மை மேடம். நான் இப்போ என்னைய பாருங்களேன், என்னோட ஆக்டிங் ஸ்கில்ஸை மட்டும் தான் நான் காட்டுறேன். யாரோட டப்பிங்கும் நம்ம கொண்டு வரல, யாரோட இண்டிவிஜுவல் கேரக்டரும் முக்கியம் மேடம். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்கள் கிடையாது. இதெல்லாம் நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம், அந்த பையன் எவ்வளோ சூப்பராக பண்ணுறான். கிட்டத்தட்ட மேடம் ஒரு 20,000 லைக் விழுந்துச்சுன்னா 5000 கமெண்ட் இருக்கும். அந்த 5000 கமெண்ட் பண்ணுறவனை விட 20,000 லைக் விழுந்திருக்கும். அப்போ 20,000 பேருக்கு நம்மளை பிடிச்சிருக்கு. 20,000ஐயும் தாண்டி லட்சக்கணக்கான பேர் லைக்ஸ்.
இல்ல எனக்கு ஒரே ஒரு டவுட் தான். என்ன அப்படின்னா, உங்களோட வீடியோ ட்ரெண்டு ட்ரோலு அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க வந்து சோஷியல் மீடியான்றதை பத்தி நீங்க வந்து எல்லாரும் இவ்வளவுதான் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு விட்டுறீங்க.
ம்
ஆனா இப்ப நீங்க வந்து உங்களோட ப்ரொமோஷனுக்காக நிறைய இடத்துல வந்து இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்
உங்களை நீங்க உள்ள கூப்பிடும்போது கண்டிப்பா உங்களை அவங்க வந்து ப்ரொமோட் பண்றாங்க, நல்லபடியா ஒரு பாசிட்டிவா தான் கொடுக்குறாங்கன்ற எண்ணத்தோட தான் நீங்க போறீங்க.
ம்
ஒரு இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியே வந்துடுறீங்க. ஆனா உங்களை அவங்களும் ட்ரோலுக்காக யூஸ் பண்றாங்க, கண்டென்ட்டுக்காக, லைக் சப்ஸ்கிரைப் வியூஸ்க்காக யூஸ் பண்றாங்க. என்னைக்காவது அதை முடிச்சுட்டு வந்து அந்த வீடியோஸ் பார்த்தோன்னே இதை வந்து நீங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க யோசிக்கிறீங்க?
நான் அப்படி ஒன்று கண்டுக்கிற மாட்டேன் மேடம். ஏன்னா எடுக்கிறாங்க, லைட்டாக ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க, நான் அது தப்பு கிடையாது. தவறான செய்திகளை பரப்பிடக்கூடாது, அநாகரிகமாக இருக்கக்கூடாது. மற்றபடி இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு ஒரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்டு வேர்டு யூஸ் பண்ணிட்டேன் அப்படி ஒரு தம்பி ஃபோன் பண்ணி சொல்லி அதை கரெக்ஷன் பண்ண வச்சேன். ஸோ அந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிடுவேன் மேடம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறாங்க, நம்மளோட திறமையை மக்களுக்கு ஃபுல்லாக ரீச் ஆகி போய் சேருது. அதை வந்து நான் ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டதில்ல மேடம்.
என்னைக்கா ஏதாவது ஒரு விஷயம் உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கா? இது மாதிரி உங்களை ப்ரொமோட் பண்ற இந்த வீடியோஸோ சரி, ட்ரோலோ சரி, இல்ல சப்போஸ் இன்டர்வியூ செக்ஷன்ஸ்ல நீங்க பின்னாடி அதை பார்க்கும்போது நீங்க என்னைக்காவது எந்த விஷயத்துக்காக ஹர்ட் ஆயிருக்கீங்களா?
ம் ம்
எல்லா மனுஷனுக்குமே வந்து ஒரு விஷயத்த பாசிட்டிவ் எடுத்துட்டாலும் ஹர்ட் கண்டிப்பா இருக்குங்க.
ம்.
மனுஷனோட ஒரு சென்சிட்டிவ் பார்ட்டு கண்டிப்பா நம்மளுக்கு சில விஷயங்கள் ஹர்ட் ஆகும். நம்ம என்னதான் வந்து ஒரு மெச்சூர்டா எடுத்துக்கிட்டாலும். அது மாதிரி நீங்க என்னைக்காவது ஹர்ட் ஆயிருக்கீங்களா?
மேடம், இன்டர்வியூவில் வந்து ஆக்சுவலாக யாரும் அப்படி பண்ணதில்லை மேடம். ஒரு டைமில் வந்து ஒரு இன்டர்வியூ சேனல் எடுக்கிறப்ப கொஞ்சம் வேர்டு வேர்டு யூஸ் பண்ணிட்டேன் அப்படி. அது மட்டும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த பையன்கிட்ட சொல்லி அதை ரிமூவ் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு லெவல் இருக்குது, ஸ்டேட்டஸ் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ண மாதிரி காட்டல, அவர் உள்ள யூஸ் பண்ணுற மாதிரி, அதுவும் நம்மளுக்கு அநாகரிகம் தான். நம்ம வந்து ரொம்ப டீசெண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை சொல்லி மாற்ற சொல்லிட்டேன் மேடம். அப்புறம் அவரும் பீப்சன் போட்டு மாற்றிட்டாரு. இனிமேல் வர்ற சேனல்களுக்கும் அதுதான் நான் கொடுத்துருக்கேன் மேடம்.
சரி, ஓகே, நம்ம ரொம்ப சீரியஸா பேசிட்டோம். இப்போ நம்மளோட வியூவர்ஸை வந்து நம்ம ஜாலியா என்டர்டைன்மெண்ட்டாக ஃபன் பண்ண போறோம்.
ம்.
நீங்க ஆக்டிங் மட்டும் கிடையாது, மிமிக்ரியும் பண்ணுவீங்க கரெக்டா?
ஓரளவு மிமிக்ரியும் பண்ணுவேன் மேடம், ஓரளவு.
ஓகே, மிமிக்ரி பண்ணணும்னா எங்களை சிரிக்க வைக்கணுங்க.
ம்.
சிரிக்க வைக்கணும்னா யாரை கூப்பிடலாம்? மதன் பாபு சார். ஓகேவா?
இன்டர்வியூ என்னை கூப்பிட்டுருக்காங்க. இது ஓரளவு மதன் பாப் சார் மாதிரி.
ஓகே, மதன் பாபு கூப்பிட்டு வந்து எங்களை சிரிக்க வச்சிட்டீங்க. ஓகே, வேற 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 நம்ம சாலமன் பாப்பையா.
நாங்கள் காலேஜில் நிறைய சாலமன் பாப்பையா சாரை வச்சு கிண்டல் பண்ணி விளாண்டுக்கிட்டு இருப்போம் மேடம். சாலமன் பாப்பையா கபடி மேட்சுக்கு ஜட்ஜாக வந்தால் எப்படி இருக்கும்? விழுங்கும் ஐயா, விழுங்கும் ஐயா, ஒருத்தன் கையை பிடிக்கிறியா, ஒருத்தன் காலை பிடிக்கிறியா, விழுங்கும் ஐயா, இதுக்கு பேர் தான் கபடி ஐயா.
ஓகே, நீங்க ஆக்டிங் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னீங்க, எதுக்கு மிமிக்ரி ட்ரை பண்றீங்க?
மிமிக்ரியும் ஸ்கூலில் பண்ணியிருக்கோம் மேடம், நிறைய பண்ணியிருக்கோம். பட் இப்போ பெரிய பெரிய அளவில் ப்ரைஸஸ்லாம் வாங்கினது கிடையாது. Mimicry, mono acting, singing.
Singing தெரியுமா? அப்ப எங்களோட வியூவர்ஸ்க்காக ஒரு சாங்.
Singing கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக நான் நல்லா பாட்டாக பாடிடுவோம். என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, தத்தளிக்கு மனமே தத்தை தருவாளோ, முட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளோ, கொஞ்சம் ஒரு கொள்ளு சொல்லி கேட்கின்றதே.
அதாவது சினிமால எந்த பாட்டி விட்டு வைக்கிறது இல்ல, எல்லாத்தையும் வீடியோ போட்டுறது.
<laughs> ம்.
ஓகே, மிமிக்ரி, சாங்கு எல்லாமே கொண்டு வந்தாச்சு.
ம்.
Then okay, இப்போ நம்ம வந்து எங்களை கொஞ்ச நேரம் நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டீங்க.
ம்.
எனக்கு இன்னும் ஒரே ஒரு டவுட்டு என்ன அப்படின்னா, இது மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் போடுறீங்க.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஜிபி முட்டு, இது மாதிரி சில பேர் வந்து என்ன உண்மையாலுமே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட கருத்து என்னன்னா, அவங்க வந்து வீடியோஸ் போடுறது லைக்காக, அதுக்கப்புறமா வந்து சப்ஸ்கிரைபருக்காக, வியூஸ்க்காக. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து அவங்கள ட்ரோல் பண்ண வீடியோஸை வச்சு அவங்க அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட நம்மளோட மீடியா சைடில் வரணும், நம்ம சினிமா சைடில் வரணும்னு. அது மாதிரி ஏதாவது ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கா?
மேடம், நம்ம பண்ணுறது நாகரிகம். இப்போ வேணா மக்கள் மத்தியில் இருக்குன்னா டாக்டர் வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்காரு, ஆக்டிங் திறமை மேடம். நம்ம எந்த ஒரு ஆபாசமும் இருக்காது, யாரையும் ட்ரோல் பண்ணி யார் மனசையும் புண்படுத்தாது.
நம்ம ஆக்டிங் திறமையால் மட்டுமே முன்னுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளோட டேலண்ட் மட்டும்தான் எக்ஸ்போஸ் ஆகுது. அதனால் மக்கள் மனசில் ரொம்ப ஆழமாக நம்ம குடி கொண்டுட்டோம். இது வந்து வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். வேறு விதமான தாக்கத்தினா ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷ் அண்ணா இருக்காரு, சும்பண்ணா இருக்காரு, சிவாஜி கணேசன் இருந்தார், எம்ஜிஆர் இருக்காரு. அது மாதிரி ஒரு பெரிய ஃபிகராக மக்களுக்கு கொண்டு வந்து காட்டும் மேடம். நீங்கள் வேணுமா வெயிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ இன்டர்வியூ எடுக்கிறீங்க, ஃபியூச்சரில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அது ரொம்ப நாள் ஆகாது. அது கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆக்டர்ஸையும் தாண்டி நிறைய திறமைகள் வச்சுருக்கோம் மேடம். என்னோட பேச்செல்லாம் வந்து வைகோ சார் மாதிரி கணீர் கணீர்னு இருக்கும் மேடம்.
நான் கேள்விப்பட்டேன், அதையும் நான் கேள்விப்பட்டேன். ஒரு
ஸோ ஒரு அரசியல்வாதிக்கு உண்டான ஒரு பேச்சுவார்த்தைகள், அதுக்கு உண்டான திறமைகள்.
சரி, ஒரு பேச்சுவார்த்தைங்க நடத்தலாமே.
நான் கண்டிப்பாக பேச்சு போட்டியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக நான் வாங்குவேன் மேடம்.
ஓகே,
எங்கள் பிசியோதெரப்பி டாக்டர்கள்ட்ட உண்ணாவிரத மேடையில் நாங்கள் பேசுவோம் மேடம். அந்த பேச்சில் நாங்கள் பேசி காட்டுறேன். பிசியோதெரப்பி மருத்துவர்களே, நாம் பிசியோதெரப்பி துறை பிறந்த இடம் போர்க்களம். இரண்டாம் உலக போர் அன்றுதான் நம் பிசியோதெரப்பி துறை பிறந்தது. போர்க்களத்திலே பிறந்து இன்று போர்க்களத்தில் போர்ப்படை வீரர்களாக நாம் நம் உரிமைக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய போர் முழக்கம் மத்திய அரசின் மாநில அரசின் செவிப்பறையை கிழித்தெறிய வேண்டும்.
சரிங்க. நீங்க இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வந்தனால நான் ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன். ஆக்சுவலி உங்களோட இந்த துறையை சார்ந்தவங்க வந்து உங்களோட நம்பரை வந்து நீங்க எல்லா இடத்துலயுமே போட்டிருக்கீங்க. சோஷியல் மீடியால இருந்து எல்லா விஷயத்துலயுமே உங்களோட ஃபோன் நம்பர் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஒரு பர்டிகுலர் துறையை சார்ந்தவங்க உங்களை டார்கெட் பண்றதாகவும் அவங்க உங்களை வந்து நெகட்டிவா யூஸ் பண்றதாகவும் அது கேஸ் வரைக்கும் போயிருந்தா நான் கேள்விப்பட்டேன். உண்மையா?
எஸ் மேடம், போலீஸ் கேஸ் போய்கிட்டு இருக்கு மேடம். ஷெட்யூல் போட்டு நீ இந்தந்த டைமுக்கு பண்ணு. ஏன்னா ஒரு ஆள் பண்றதுல நான் ஒரே ஆளு, அவன் 150 பேர். பட் 150 பேர் இருந்து என்னால் என்னைய அவங்களால சமாளிக்க முடியல.
அது உண்மைதான். இப்போ வந்து ஒரு சோஷியல் மீடியா வந்துட்டோம், நம்ம வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சோம்னாவே
பொதுமக்கள்கிட்ட இருந்து எனக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது.
ஓகே. இப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரது வந்து எது மூலியமா வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பொதுமக்கள் எங்க துறையில உள்ள ஒரு ஆள் தான் மேடம்.
ஓகே, உங்களோட மன ஆதங்கத்தை கொட்டிட்டீங்க.
ம்
சரி diwagar, நம்மளோட வியூவர்ஸை வந்து ஜாலி பண்ணலாமா, ஃபன் பண்ணலாமா?
ம் ம்
உங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் சர்ச் பண்ணேன். ஸோ அதில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். எனக்காக எங்கள் வியூவர்ஸ்க்காக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க. உங்களோட ஃபேவரட் வீடியோ, ஒரு நடிப்பு, இதான் என்னோட நடிப்பு, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் இதுக்காக ரொம்ப மெனக்கிட்டு இருக்கேன் இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மைண்ட் செட்ல இருக்கிற ஒரு நடிப்பு எனக்கு வேணும்.
3 ஃபிலிம் தான் மேடம்.
ஃப்ரீ ஃபிலிம் தான், அதை நானே கேட்டு முடிச்சிட்டேன்.
ம் நீங்களே கேட்டு முடிச்சிட்டீங்க. இல்லை, அதை தான் எல்லாரும் லைக் பண்ணுறாங்க மேடம். நீங்கள் அடுத்த தனுஷ் 3 ஃபிலிமில் தனுஷ் அண்ணா இல்லாமல் நீங்கள் நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நிறைய பேர் சொல்கிற கருத்துக்கள் அதுதான் மேடம்.
தனுஷாக்கு பதிலா நீங்க நடிச்சிருக்கணுமா?
இல்லை, அடுத்த படம் 3 2ன்னு எடுத்தாலும் அதுக்கு நீங்கள் தான் ஹீரோவாக நடிக்கணும், தனுஷ் அண்ணாவே உங்களை பார்த்தா விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள், இது வந்து என்னோட வாயிலேருந்து வரல மேடம். எல்லா பேரும் அது என்னன்னு தெரியல, 3 தான் அதிகமாக சொல்கிறாங்க மேடம். யங்ஸ்டர்ஸ், எங்கேஜ் பீப்புள்ஸ்,
சரி, நீங்க நடிப்பு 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 இதே ஒரே வார்த்தையை தான் எல்லா இடத்துலயும் சொல்றீங்க, வீடியோஸ்லயும் போடுறீங்க. யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆக்டிங்க்கு கூப்பிட்டுருக்காங்களா?
அது நிறைய வருது மேடம். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் கேமராமேனே இருக்கார்ல, அவரோட ஃப்ரெண்டு, அவங்க இதுக்கு நான் போய் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். அப்போ அவரும் சொன்னார், அண்ணே உப்புமா கம்பெனி நிறைய இருப்பாங்க, சும்மா அவங்கள கூப்பிடுவாங்க, படம் எடுப்பாங்க அப்படின்வாங்க, கடைசியில் படம் ரிலீஸ் ஆகாது, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் the time. நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலு, ஒழுங்காக உங்கள் வேலையை பார்த்துட்டு கரெக்டாக இருங்க, நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் போங்கனேன்றாங்க. ஸோ அதனால தான் இப்போ நிறைய, ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு படம் புக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ப்ரொடியூசர் வந்து காசு இன்னும் வரல, பேமெண்ட் வரல, இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கலன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க அவங்களோட விளம்பரத்துக்காக நம்மளை தவறாக பயன்படுத்திக்கிறாங்களோன்னு தோணுது மேடம். அதனால் அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டாண்டர்டான ஒரு 2-3 கம்பெனிலையும் வருது மேடம். அதையுமே நம்ம யோசிச்சு முடிவு பண்ணலாம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். என்ன ரீசன்னா மேடம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக பிக் பாஸ்க்கு நீங்கள் தான்
பிக் பாஸா?
மோஸ்ட்லி. ஆமாம் மேடம், பிக் பாஸுக்கு நீங்கள் தான் உங்களோட இதுதான் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் இருக்குது பேர், மக்களோட கருத்து.
பிக் பாஸ்க்கு என்ன பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட் லிஸ்ட்லயா?
ஆமாம் மேடம், என்னை இன்டர்வியூ எடுக்கிற பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. பிக் பாஸ் அப்படின்னா உங்களோட இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு, உங்களோட பேர் ஃபஸ்ட் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ எல்லாத்தையும் யோசித்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக நல்ல இடத்துல வந்துன்னா இப்போ ஜாயின் பண்ணலாம்.
நீங்க நம்புறீங்களா உங்களை பிக் பாஸ்ல கூப்பிடுறாங்கன்றத?
மக்கள் செல்வாக்கு ஜாஸ்தி இருக்குல்ல மேடம். இப்போ அப்படி இருக்கனால தானே உங்களுக்கு டிக் டிக் ஷோ கூப்பிட்ருக்காங்க. ஷோ பண்ணி கொடுத்துட்டேன். இந்த வாரம் சண்டே வந்து அது டெலிகாஸ்ட் ஆகுது மேடம். முழுக்க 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 என்ன தான் மேடம் ஃபோக்கஸ் பண்ணாங்க.
சரிங்க, நீங்க இப்ப இந்த விஷயத்தை கொண்டு வந்தீங்க, நான் உங்களை கேட்குறேன். பிக் பாஸ் லிஸ்ட்ல நீங்க இருக்கீங்க, உள்ள போயிட்டீங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க என்னவா இருப்பீங்க? உங்களோட அங்கேயும் போய் இதே மாதிரி ஆக்டிங் தானா?
கண்டிப்பாக ஜாலியாக இருப்போம், ஆக்டிங் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம். நம்ம என்ன நேச்சர் கேரக்டரோ அதன் பிரகாரம் நேச்சராக இருப்போம் மேடம். கண்டிப்பாக அது மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க. சரி, எந்த டேரக்டரும் வந்து உங்களுக்கு கால் பண்ணாலும் நான் வெயிட்ல இருக்கேன், வெயிட்டிங்ல இருக்கேன்னு சொல்றீங்க. இப்ப இந்த ஒரு ஆங்கர் ஒரு டேரக்டரா மாற போறேன், உங்களுக்கு ஆக்டிங் சான்ஸ் நான் கொடுக்குறேங்க. இப்போ நீங்க ஆக்ட் பண்ண போறீங்க, பண்ணுவோமா?
ம் ம் கண்டிப்பாக மேடம்.
ஸோ diwagar வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரொமான்டிக்காக ஒரு லவ் சீன் பண்ணலாம்.
ம்
உங்க முன்னாடி உங்களுக்கு எந்த ஹீரோயினி பிடிக்கும்?
ம் அப்படின்னு இல்லை மேடம்.
எல்லா ஹீரோயினும் பிடிக்குமா? ஐஸ்வர்யா ராய் முன்னாடி இருக்காங்கங்க, அவங்க கிட்ட ஒரு love dialogue.
ம் ம்
Start camera action.
ஓய், ஹாப்பி பர்த்டே. உன்னை தேடி கண்டுபிடிக்க 27 வருஷம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. நான் டக்குன்னு சொல்லிடுறேன், I love you.
ஏங்க ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு I love you சொல்றீங்க, ஐஸ்வர்யா ராய்க்கு பர்த்டேவா?
அது அது ரெமோ படத்தில் சிவகார்த்திகேயன் சொல்லுவார் மேடம், அதை அப்படியே மிங்கிள் பண்ணி.
ஓய் செல்ஃபி அது மாதிரியா? எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு லவ் ப்ரொபோஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, நம்மளோட diwagar ஒரு லவ் சீன் பார்த்துட்டோம். உங்களை அழுக வைப்போமா? உங்களோட நண்பன் அப்படியே ரோட்ல நடந்து வராங்க வராங்க வராங்க, ஒரு வண்டி இடிச்சிருச்சு, நீங்க பாக்குறீங்க.
ம்.
இப்போ நீங்க எப்படி அந்த இடத்துல அழுவீங்க? அந்த சீனை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஏ மச்சான் மச்சான் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு? ஏ ரத்தம்டா, ஐயோ மச்சான் ஏன்டா ஏன்டா இப்படி வந்த, இருடா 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 இருடா, உடனே ஹாஸ்பிட்டல் ஃபோன் பண்ணுவாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன்டா. ஓகே, அந்த இடத்துல உங்களோட எமோஷனலையும் காமிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணிடுறீங்க,
ஆமாம், அதுதான் மெயின் மேடம். நம்ம சேஃப்டியை அவரை வந்து காப்பாற்றி ஆகணும்.
அவேர்னஸுக்கு கொடுக்குறீங்க நீங்க. Okay fine. So உங்களை லவ் ப்ரப்போஸ் பண்ணி வச்சாச்சு, அழ வச்சாச்சு. அம்மா சென்டிமெண்ட், அம்மா வராங்க உங்ககிட்ட,
ம் ம்
உன்னைய நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன்டா அப்படின்னு சொல்லி அப்படியே டைலாக் ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம் சரிம்மா, இப்போ அதுக்கு என்னம்மா?
இப்போ நீங்க உங்க டைலாக் ஆரம்பிங்க.
சரிம்மா, சும்மா மொக்கப்படாதம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்.
அவ்வளவுதான். ஏங்க, ஒரு பொண்ணு லவ் ப்ரொபோஸ் பண்ண சொன்னா அதுக்கு இவ்வளோ பெருசு சீன் இழுக்கிறீங்க, நண்பனுக்கு இவ்வளோ இழுக்கிறீங்க, அம்மாக்கு இத்தனை முடிச்சிட்டீங்க.
எல்லா பசங்களும் ஒரு உள்ளதானே உங்களுக்கு. டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, இதான் பேசிட்டு டக்குன்னு உள்ளுக்குள்ளே பாசன்றது உள்ளுக்குள்ளே இருக்கும்.
diwagar, ஆக்சுவலி நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா ஃபேமிலி சப்போர்ட் இம்பார்ட்டன்ட்.
ம் ம் ம்
ஸோ இந்த வீடியோஸ்லாம் பார்த்து இந்த சுச்சுவேஷன் எல்லாம் நீங்க ஹேண்டில் பண்றது சம்திங் சம்திங் எல்லாத்தையுமே உங்க வீட்டில் எப்படி பாக்குறாங்க, உங்க வீட்டை பத்தி சொல்லுங்க.
ம். வீட்டை பற்றி சொல்லணும்னா நான் அம்மா அப்பா மேடம், தம்பி 2 பேர். அம்மா அப்பா தம்பிகளுக்கெல்லாம் நான் ஸ்கூல் லைஃப்லேருந்தே ஆக்டிங் பண்ணுறதுலாம் தெரியும் மேடம். ஸோ ஏன் ஈவன் அப்பா வந்து நான் ஸ்கூலில் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கப்பே ஒரு இடம் வந்து பார்த்துட்டு போனாங்க. பார்த்துட்டு போனப்போ அவங்களே ஹாப்பி ஆனாங்க. ஸோ அதை வந்து அவங்க வந்து சப்போர்ட் தான் பண்ணுறாங்க மேடம். இதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை மேடம்.
இப்ப வீடியோஸ்லாம் அவங்க பாக்குறாங்களா?
பார்ப்பாங்க மேடம், பார்ப்பாங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுலாம் அதை பார்ப்பாங்க. எல்லாம் நல்லா இருக்கலாம் உங்களுக்கு. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் டீசெண்டாக ஆக்டிங் காட்டுற மாதிரி, திறமையை காட்டுற மாதிரி, அதனால் ஹாப்பி தான் ஆவாங்க மேடம். அதனால் ஒன்றும் இல்லை மேடம்.
அம்மாலாம் என்ன சொல்றாங்க?
சந்தோஷப்படுவாங்க மேடம். முன்னாடிலாம் ஆரம்பத்தில் வீடியோஸ் போடுறப்ப அம்மாட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் போடுவேன். ஃபேஸ்புக்கில் போடுறப்ப
ஏங்க இதுக்கு நான் ஆன்சர் பண்றேங்க. போன் அப்ப நான் எங்க அம்மாட்ட தாங்க கேட்டு சொல்லுவேன் எப்ப வருவேன்னு சொல்றாரு. கரெக்டு தானே?
சில இது காட்டுவேம்மா எப்படிமா இருக்குன்னு கேட்பேன். கேட்டுக்கிட்டு அப்புறம் அப்லோட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு சில சீன்ஸ் இது போட்டால் போகுன்றது. அப்புறம் நம்மளே ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இன்டர்வியூ வரத கூட அம்மாட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னீங்களேங்க நீங்க. இன்னைக்கு போனோம் இப்படி போனோம், அந்த அளவுக்கு நீங்க வீட்டை ரெஸ்பெக்ட் பண்றீங்க.
அவங்க ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாமே அம்மாட்ட வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிடுவோம் மேடம். ஏன்னா அவங்க டேட் கண்டினியூஸான இருக்காது. அங்கே இருந்தால் அங்கே ப்ராக்டிஸ் கிடும் வீட்டில். ஸோ அங்கே ஒரு நாள் பண்ணு, திருப்பி ஒரு 2 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ண, அப்புறம் போ. சில ஐடியாலாம் அவங்களும் கொடுப்பாங்க மேடம்.
சரிங்க. ஆக்சுவலி பேசிக்கலா நீங்க வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டை சேர்ந்தவர். உங்களோட இந்த மெடிக்கல் ஃபீல்டில் உங்களோட பேஷண்டா இருக்கட்டும், இந்த அட்மாஸ்பியர்ல இருக்கவங்க உங்களை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
எல்லாருமே ரசிக்க தான் செய்கிறாங்க மேடம். நான் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் விசிட்டிங் போகிறேன் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது ஆக்டிங் தானே நம்ம பண்ணுறோம், ஸோ நல்லா பண்ணுறாங்கன்னு அவங்களும் நம்மளை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் மாறுறாங்க. பேஷண்ட்ஸ் மத்தியிலேயே நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது மேடம்.
diwagar, உங்களோட ஆக்டிங் டேலண்ட்டை வச்சு எங்களை சிரிக்க வச்சிங்க, மிமிக்ரி கொண்டு வந்தீங்க, உங்களோட டான்ஸு, சிங்கிங், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த செட்ல கொண்டு வந்து எங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணி ஃபன் பண்ணி ஜாலியாக இந்த ஷோவை கொண்டு போனீங்க. Thank you so much.
Thank you so much madam. Thank you.